நீ கோயிலை இடிப்பியோ இடத்தை மாத்துவியோ எனக்கு தெரியாது. எனக்கு வேணும். விலை என்னன்னு சொல்லி அனுப்பு. உனக்கு சேர்த்து.
மிஸ்டர் வல்லரசு, ஆர் கந்தசாமி யாரு? இந்தியாவில் இருக்கிற பத்து பணக்காரங்கள் ஒருத்தர். அவர் கட்டுற வரி பணத்துல தமிழ்நாட்டுக்கு ஒரு மாச பட்ஜெட்டே போடலாம்.
அவரோட ஆதரவு இல்லாம தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சியும் நிலையான ஆட்சி பண்ண முடியாது.
தமிழ்நாடு என்ன, அவர் மனசு வச்சா இந்தியாவுல ஒரே நாள்ல ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வர முடியும்.
இவ்வளவு ஏன், நமக்கே ஏதாவது பிரச்சனைனா அவர்கிட்ட தான் போய் நிக்கிறோம். அவரும் மனசு கோணாம அதை பண்ணி கொடுக்குறாரே. இப்படிப்பட்ட செல்வாக்கோட இருக்கிற ஆர் கே சாமியை போய் தீவிரவாதிகளோட தொடர்பு விசாரணை அப்படி இப்படின்னு போனா நம்ம டிபார்ட்மெண்டோட மரியாதையே கெட்டு போயிடும்.
இப்ப மட்டும் மரியாதை இருக்கா என்ன? நம்ம டிபார்ட்மெண்ட்டை பத்தி மக்கள் எவ்வளவு கேவலமா பேசுறாங்க தெரியுமா? ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் இருந்து கமிஷனர் வரைக்கும் ஒரே லஞ்சம். பிட் பாக்கெட்ல ஒருத்தன் பணத்தை பறி கொடுத்துட்டு அலறி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா அவன் ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி அவனை நிக்க வச்சு எந்த பஸ்ல எந்த ஏரியாவுல எவ்வளவு பணம், முன் பாக்கெட்டா பின் பாக்கெட்டான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு அவனை தொலைச்சி எடுத்துட்டு அவங்கிட்டே சரி ஓடி போய் பத்து டீ வாங்கிட்டு வா, பத்து வடை வாங்கிட்டு வா, அப்படியே ஐயாவுக்கு பத்து பான் பராக் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு அவன் சொல்ற ஏரியாவுல பிட் பாக்கெட் அடிச்சவன் நம்ம சண்முகமா இருக்குமோ? இல்லையே, அவன் தான் இப்ப ஊருக்கு போயிட்டானே, ஓ மாரிமுத்துவா இருக்குமோ, இப்படி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. யாரு எந்த ஏரியாவுல பிட் பாக்கெட் அடிக்கிறாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். நாம பிடிச்சிருக்கோமா? பிடிக்கவே மாட்டோம். ஏன்? அவங்க அடிச்ச பணத்துல நாமளும் பங்கு வாங்கிக்கிறோம்ல. தினமும் டிராபிக்ல ஆபீஸ் போற அவசரத்துல யாராவது மஞ்ச கோட்டை கொஞ்சம் தாண்டினா போதும், ஏதோ நாட்டோட எல்லை கோட்டை தாண்டின மாதிரி ஓரங்கட்டு, ஏய் ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, வண்டியில ஹெட்லைட் இருக்கா, பெட்ரோல் இருக்கா, வீட்டுல காத்து இருக்கான்னு தீவிர விசாரணை. எதுக்கு? ரூல்ஸ காப்பாத்துறதுக்கா? ம்ஹும். கேவலம். அவங்கிட்ட இருக்க அஞ்சு பத்தை புடுங்கிறதுக்கு. கஞ்சா வைக்கிறவனுக்கும் சாராயம் காய்ச்சறவனுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல ராஜ மரியாதை. ஏதோ அரசியல் கட்சி கூட்டணி தொகுதி உடன்பாடு மாதிரி நீ இந்த ஏரியாவில காய்ச்சிக்க, நீ அந்த ஏரியாவில காய்ச்சிக்கன்னு நீங்களே ஏரியாவை பிரிச்சு விட்டுட்டு அதுலயும் ஒரு தொகையை வாங்கிக்கிறீங்க. இந்த அசிங்கம் பத்தாதுன்னு பப்ளிக் பிளேஸ்ல பொதுமக்கள் வாழ்ற இடத்துல விபச்சாரம் நடத்துறானே, அவனை நம்மளால அரெஸ்ட் பண்ண முடியுதா? கிட்ட போனா இங்க படுக்காத போலீஸ்காரன் யாருன்னு கேட்கிறான். இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய பெரிய அதிகாரிங்க. நீ கஞ்சா விப்பையோ சாராயம் காய்ச்சியோ விபச்சாரம் நடத்தியோ எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. மாசம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் மாமூல் வரும்னு சொல்லிடுறீங்க. நாம இப்படி நடந்துக்கிறதுனாலதான் அன்னைக்கு பிட்பாக்கி அடிச்சவன் இன்னைக்கு வீடு பூந்து கொள்ளை அடிக்கிறான். கஞ்சா கடத்துறவன் இன்னைக்கு ஆயுதம் கடத்துறான். விபச்சார விடுதி நடத்துறவன்லாம் இன்னைக்கு கட்சிக்கு தலைவனாகி நாட்டுக்கே தலைவலியா இருக்கான். ஏன்? அன்னைக்கே நாம சட்டப்படி நடவடிக்கை எடுக்காதனாலதான். அரசாங்கம் அரசாங்கம் சொல்றமே, எது அரசாங்கம்? எம்பி, எம்எல்ஏ, மந்திரி இவங்க அரசாங்கம் இல்ல, மக்கள் தான் அரசாங்கம். அவங்க தான் நமக்கு முதலாளிங்க. நீ நான் அரசாங்க சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் வேலை பார்க்கிறோமோ வேலை பார்க்கலையோ மாசம் மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குறோம். அது எப்படி வருதுன்னு தெரியுமா? நாட்டுக்காக மக்கள் கஷ்டப்பட்டு கட்டுற வரி பணம் தான் அது.
மாசா மாசம் சம்பளம் கொடுத்து வீட்டுக்கு வாட்ச்மேன் வைக்கிற மாதிரி நாட்டை பாதுகாக்க எல்லையில ராணுவ வீரர்களையும் எல்லைக்குள்ள நம்மளை நியமிச்சிருக்காங்க. நாம அவங்களுக்கு உண்மையா நடந்துக்கிறோமா? கார்கில்ல நடந்த போர்ல தான் கடமையை நிறைவேற்ற உயிரை விட்ட ராணுவ வீரர்களுக்காக இந்தியாவுல மூல முடுக்குல இருக்கிற தொண்ணூறு கோடி மக்களும் கண்ணீர் விட்டாங்க. அவங்களோட நல்வாழ்வுக்காக கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி வச்சாங்க. போலீஸ்காரன் செத்தானா ஒருத்தனாவது கண்ணீர் வடிக்கிறானா? தெரியாம தான் கேட்கிறேன், கண்ணீர் வடிக்கிறானா? எதிரி ஒளிஞ்சான்னு சந்தோஷப்படுறான். இந்த நிலைமை மாறணும். நமக்காகவும் கண்ணீர் வடிக்கணும். உங்கள் நண்பன் உங்கள் நண்பன் பேரளவுல இல்லாம செய்கையில காட்டணும். குற்றவாளி பிற்பாக்கெட் அடிக்கிறவன் இருந்தாலும், ஆர்கே சாமி மாதிரி பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் இந்த மக்கள் மத்தியில நமக்கு மரியாதை கிடைக்கும்.
ம் okay, you can proceed.
Thank you sir. நான் ஏற்கனவே சொல்லல அவன் புத்திசாலின்னு. நீயா இருந்தா சாட்சி கிடைச்ச உடனே தம்பட்டை அடிச்சிருப்ப. அவன் சைலண்டா காரியத்தை முடிச்சிட்டான்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விடிகிறதுக்குள்ள அந்த வல்லரசுக்கு நானே என் கையால சமாதி கட்டா.
சேகர், நான் பாத்துக்கிறேன். நீ போய் கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுப்போ.
டேடி
போமா. நெல்சன்
சார்.
என் மகனை ஜாக்கிரதையா பாத்துக்க.
Okay sir. Sir, நீங்களும் ஒரு பத்து நாள் எங்கேயாவது வெளிநாட்டுல தங்கியிருந்தீங்கன்னா.
பத்து நாள் இல்ல, பத்து வருஷம் ஆனாலும் வல்லரசு விட மாட்டான். போலீஸ், லாக்அப், அரெஸ்ட், கேஸ்ன்னு எனக்கு என்னாலும் கவலை இல்லை. ஆனா என் மகனை மட்டும் தொட்டானா அது என்னால தாங்க முடியாது. அத்தனை போலீஸ்காரங்களாலையும் அவனை தடுத்து நிறுத்த முடியல. மந்திரிங்களை வல்லரசு பேரை கேட்ட உடனே ஒதுங்குறாங்க. சைலண்டா நானே காரியத்தை முடிச்சிடுறேன். நாளைக்கே அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணு. அங்க ஏகப்பட்ட கூட்டம் வரும். அந்த கூட்டத்துக்குள்ள நூறு ரவுடிங்களை போடு. வல்லரசு என் கையில விலங்க மாட்டி என்னை கைது பண்ணி கொண்டு போனானா அவனை அடிச்சு கொன்னுட சொல்லு.
சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? கூட்டத்தோட கூட்டமா கலந்து நிக்குங்க. அவன் ஐயாவை அரெஸ்ட் பண்ணி வெளில கொண்டு வந்தானா அதே இடத்துல அவனை கண்டு துண்டமா வெட்டி போட்டுருங்க.
ஐயா, வல்லரசு வந்துட்டு இருக்கான்.
வரட்டையா.
வா வல்லரசு, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு நான் நினைக்கல.
இப்ப வந்ததே லேட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
வல்லரசு, நீ மட்டும் கொஞ்சம் ஒத்து போனா உன்னை ராஜா மாதிரி பார்த்துப்பேன்.
நீ என் கூட வா, உன்னை மாமியார் வீட்டுல வச்சு மாப்பிள்ள மாதிரி கவனிக்கிறேன்.
என்னுடைய பலமே உன்ன மாதிரி வேகமான ஆபீசரை கைக்குள்ள போட்டுக்கிறதா.
என்னோட பலமே உன்ன மாதிரி மோசமான ஆளுங்களை அடிச்சு நொறுக்கிறது தான்.
வேலைக்கு சேர்ந்த புதுசுல யூனிஃபார்ம் போட்ட ஜோர்ல இப்படி செலுத்துக்கிறது சகஜம்தான். ஆனா இத்தனை வருஷம் சர்வீஸுக்கு அப்புறமும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கலன்னா ரொம்ப தப்பு வல்லரசு.
இந்த வல்லரசு தேசிய கொடி தவிர வேற யாருக்காகவும் எதுக்காகவும் தலை வணங்க மாட்டான்.
என்ன அரெஸ்ட் பண்ண அதனுடைய பின்விளைவா உனக்கு என்ன ஆகும் ஒரு தடவை யோசிச்சுப்பார்.
உன்னை அரெஸ்ட் பண்ணாம விட்டா இந்த நாடு என்ன ஆகும்னு பல தடவை யோசிச்சு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஈஸ்வர்.
Yes sir.
போடா.
என்ன வல்லரசு வளைச்சு போயிடிக்கிற? போ. என் முன்னால ஒருத்தன் கை நீட்டி பேசுறதையே ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க. நீ என்னடானா என் கையிலேயே விலங்க மாட்டி வச்சிருக்க. நிச்சயம் உன்னை உயிரோட விட்டு வைக்க மாட்டாங்க. மரியாதை அந்த விலங்கு அவுத்து விட்டுட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிரு.
ஏய், எங்க உயிரே போனாலும் எங்க ஐயாவை இங்க கூட்டிட்டு போக விட மாட்டோம்.
ஏய், எங்க அத்தனை பேரை கொண்டு தான் எங்க ஐயா இங்க இருந்து கூட்டிட்டே போக முடியும். ஏய், போலீஸ்னா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
ஏய், இந்த மிரட்டலுக்கு நாங்க ஒண்ணும் பயப்பட மாட்டோம்.
எங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து போய் பார்க்கலாம்.
மரியாதையே எல்லாரும் கலைஞ்சு போயிருங்க, இல்ல சுட்டு தள்ளிடுவேன்.
கையில துப்பாக்கி இருந்தா சுடுறீங்களா? எங்க சுடியா பார்க்கலாம்.
யோ, தைரியம் தான் முதல்ல சுடியா நீ.
யாரும் சுட்டிருக்க, அஞ்சு முறை சுட்டிருக்க, ஒரு நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்.
இதுக்கு நான் பதில் சொல்ல வேணாம், அவங்களே சொல்லுவாங்க. என்ன பாக்குற? எல்லாம் உன் டெக்னிக் தான். இந்த ஜனங்களுக்கு மத்தியில நீ நல்லவ மாதிரி நூறு ரவுடிகளை நிறுத்தி வச்ச, நான் ரவுடிங்க மாதிரி அஞ்சு போலீஸ்காரங்களை நிறுத்தி வச்சேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் உன் வீட்டு வாட்ச்மேன்ட்ட வச்சுக்க, இந்த வல்லரசுகிட்ட வச்சுக்காத.
வணக்கம் மிஸ்டர் கண்ணன்.
அதுக்குள்ள என் பேரை மறந்துட்டீங்களா? என் பேர் கண்ணன் இல்ல, வல்லரசு.
இந்த சிபிஐ சிதம்பரம் பிள்ளை எது சொன்னாலும் அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அதை நீங்க போக போக புரிஞ்சுப்பீங்க.
ஆமா, இது என்ன புது வேஷம்?
இது வேஷம் இல்ல சார், நிஜம். என் ஒரிஜினல் கெட்டப்பே இதுதான். இந்த சிபிஐ சிதம்பரம் பிள்ளை துப்பு துலக்கும் போது மட்டும்தான் சார் தப்பு தப்பா வேஷம் போடுவான். வேலை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் பழையபடி வேஷ்டி சட்டை தான்.
அப்படின்னா கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க தான் அந்த நல்லவர்னு கண்டுபிடிச்சிட்டேன். உங்க மாமனார் கடைசியா உங்களை காண்டாக்ட் பண்ணப்போ அவர் செல்ல ரெக்கார்டான உங்க செல் நம்பர், அவர் உடம்புல இருந்த புல்லட்டுக்கும் உங்க பர்சனல் ரிவால்வருக்கும் உள்ள தொடர்புன்னு ஏகப்பட்ட எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. ஆனா அதெல்லாம் நான் எரேஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நடந்தது கொலை இல்ல சார், வார், யுத்தம். யுத்தத்துல கலந்துக்கிறவன் கொலை செய்ய முடியாது சார். அவன் தான் கடமையை தான் செய்யறான். இதை நான் சொல்ல, குருஷேத்திரத்துல அர்ஜுனனுக்கு கண்ணன் சொன்னது. விருப்பு வெறுப்பு இல்லாம நடுநிலைமையோட ஒருத்தன் தான் கடமையை செஞ்சானா அது அந்த கண்ணனே செஞ்சா மாதிரி. இப்ப புரிஞ்சுதுங்களா எதுக்கு நான் உங்களை கண்ணன் கூப்பிட்டேன்னு? உங்க நேர்மை, சின்சியரிட்டி எல்லாமே எனக்கு தெரியும் சார். நீங்க எது செஞ்சாலும் அதுல நியாயம் இருக்கும். உங்களுக்கு நான் மட்டும் இல்ல சார், இந்த நாடே தலைவனுங்க கடமைப்பட்டிருக்கு. நான் வரேன் சார்.
எங்க அப்பாவை கொன்னது நீங்களா?
அஞ்சலி, நான் சொல்றத கேளு.
அதான் எல்லாத்தையும் கேட்டேனே. என் அப்பாவை கொன்னது யாருன்னு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களே என் அப்பாவை கொன்னுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா?
அஞ்சலி,
தொடாதீங்க, என்ன தொடாதீங்க.
அது வந்து
தொட்டா தொட்டா இதே இடத்துல நான் உயிரை விட்டுருவேன். ஒரு கொலைக்காரன் இருக்கிற வீட்டுல இனிமே நான் இருக்க மாட்டேன். இனிமே நான் இருக்க மாட்டேன். நான் இருக்க மாட்டேன்.
ஆர் கே சாமி என்ன தீவிரவாதியா?
பின்ன காந்தியவாதியா?
ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பதில் கிடையாது.
பதில தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறதுக்கு பேரு கேள்வி கிடையாது.
ஆர் கே சாமிக்கும் வாசிம் கானுக்கும் தொடர்பு இருக்குன்னு நிரூபிக்க முடியுமா?
முடியும்.
அதுக்கு எந்த சாட்சியை செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
செட்டப் பண்றதெல்லாம் உங்களை மாதிரி ஆட்களோட வேலை.
வார்த்தையை அளந்து பேசுங்க டிசி சார்.
வழக்க பத்தி மட்டும் பேசுங்க வக்கீல் சார்.
Order order. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் பேசுங்க.
Your honour, இது சம்பந்தப்பட்ட சாட்சியை விசாரிக்கணும்.
Yes, proceed.
Your honour, என் சாட்சி வந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
Yes, agreed.
Thank you sir.
Rahim, Pandya, Murali.
Sir, அங்க போய் தேடி பார்த்தேன், அவங்க யாரையுமே காணோம்.
Your honour, எவ்வளவுதான் நேரம் எடுத்துக்கிட்டாலும் அவரால் சாட்சியை கொண்டாட முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட சாட்சி எதுவுமே இல்லை.
மிஸ்டர் வல்லரசு, சாட்சி எங்க?
Sorry sir.
R K Sami என்கின்ற திரு ஆர் கந்தசாமி அவர்களின் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தகுந்த ஆதாரமோ சாட்சியோ நிரூபிக்கப்படாததால் அவரை நிரபராதி என்று கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
என்ன வல்லரசு, சூடாயிட்டியா? வாசிம் கானுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு வாசிம் கானுக்கு தொடர்பு இருக்கு. அதை நான் சொல்லாம உன்னால நிரூபிக்க முடியாது. உன் சாட்சியை வரவிடாம தடுத்துட்டேன் பாத்தியா? அப்படியே நீ சாட்சியை கொண்டு வந்திருந்தாலும் நான் சட்டத்தையே விலைக்கு வாங்கியிருப்பேன். <laughs> உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு வல்லரசு. நீ எனக்கு நண்பனா இருக்கிறதா இருந்தா அதுக்குண்டான விலையை நான் உனக்கு கொடுப்பேன். என்ன பகச்சுக்கிட்டா அதுக்குண்டான விலையை நீ கொடுக்க வேண்டியிருக்கும். யார் யாருக்கு கொடுக்கறதுன்னு நீயே முடிவு பண்ணிக்க.
எல்லாரும் ஏமாத்திட்டீங்களா? டேய், நீங்க மட்டும் அவனை சரியான நேரத்தில் ஆஜர்படுத்திருந்தீங்கன்னா ஒரே நல்ல அந்த ஆர்கே சாமியோட தலையெழுத்தே மாறி இருந்திருக்கும். நீங்க மாறிட்டீங்களா? டேய், கோர்ட்ல அவமானப்பட்டது நான் மட்டும் இல்லடா, இந்த நாட்டுக்காக எத்தனையோ பேர் சிந்துற ரத்தம், வேர்வை, தியாகம் எல்லாமே வீணா போச்சடா. எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குன்னு என்ன பார்த்து ஏளனமா சொல்றான்டா. என்ன விலை கொடுத்தாலும் உங்களை வாங்க முடியாதுங்கிற நம்பிக்கையில வேண்டாம் அவனை உங்ககிட்ட ஒப்படைச்சேன். அப்படி என்னதான் விலை கொடுத்தான்?
நான் சொல்றேன்.
என் குழந்தைங்களை காப்பாத்துங்க, என் குழந்தைங்களை காப்பாத்துங்க.
உங்க உங்க குழந்தைக்கு என்னாச்சு?
சொல்லுங்க, என்னாச்சு?
என் குழந்தைங்களை ஆர்கே சாமியோட பையன் கடத்தி வச்சிருக்கானா? உங்ககிட்ட ஏதோ சாட்சி இருக்கா? அந்த சாட்சி விடலைன்னா என் குழந்தைங்களை கொன்னுடுவானா? பிளீஸ், எனக்கு என் குழந்தைங்க வேணும். என் குழந்தைங்களை காப்பாத்துங்க. அந்த சாட்சியை விட்டுருங்க, அந்த சாட்சியை விட்டுருங்க பிளீஸ்.
Sorry madam.
No, அப்படிலாம் பேசாதீங்க. இது பாருங்க, நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். என் குழந்தைங்களை காப்பாத்துங்க. என் குழந்தைங்க இல்லாம என்னால உயிரோட இருக்க முடியாது. பிளீஸ், அந்த சாட்சியை விட்டுருங்க, அந்த சாட்சியை விட்டுருங்க, அந்த சாட்சியை விட்டுருங்க. என் குழந்தைங்களை காப்பாத்துங்க பிளீஸ்.
ஐயோ மேடம், என்ன நீங்க
என் குழந்தைங்க எனக்கு வேணும். அவங்க என் குழந்தைங்களை கொன்னுடுவாங்க. என் குழந்தைங்களை காப்பாத்துங்க, என் குழந்தைங்களை காப்பாத்துங்க.
என்ன நீங்க போய் ஐயோ என்ன மேடம் பாண்டே, அவன் விடுறா.
வாங்க போலாம், வாங்க வாங்க. இங்க பாருங்க, நீங்க கேட்ட சாட்சியை நான் கொண்டாந்துட்டேன். என் குழந்தைங்களை விட்டுடுங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன், என் குழந்தைங்களை விட்டுடுங்க.
டேய், குழந்தைங்களை விடுங்கடா.
சேகர், என்ன ஏன்டா எங்க அப்பாவை காட்டி கொடுத்த? என்ன போட்டு என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணதால தான் உங்க அப்பா பேரை நான் சொல்லிட்டேன். என்ன கொண்டுடாத, என்ன பணத்துக்காக கொலை பண்ற நாயே.
நீங்க இந்த நாட்டு மேல வச்சிருக்க பற்றையும் பாசத்தையும் பார்த்துதான் இவங்க போலீஸ் வேலைக்கே வந்தாங்க. உங்களுக்கு நாடுதான் முக்கியம். ஆனா இவங்களுக்கு நீங்களும் வேணும், உங்க குடும்பமும் வேணும். என்னமோ இவங்க சாட்சி இன்னைக்கு விட்டதுனால நீங்க தோத்து போயிட்டதா நினைக்கிறீங்க. நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் போராடுற நீங்க ஜெயிப்பீங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. இந்த போராட்டத்துல ஜெயிச்சு நீங்க வீட்டுக்கு போகும்போது அப்பான்னு ஓடி வந்து கண்டுபிடிக்கிற குழந்தை இருக்கணும், வாங்கன்னு சொல்லி அரவணைக்கிறதுக்கு மனைவி இருக்கணும். எதுவுமே இல்லைன்னா ஏற்கனவே இந்த போராட்டத்தினால மனைவியை பிரிஞ்சிருக்கீங்க, குழந்தைகளையும் இழந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் அவங்க சாட்சியை விட்டாங்க. உங்க குழந்தையை காப்பாத்துனாங்கிற சந்தோஷத்தை விட உங்க வார்த்தையை காப்பாற்ற முடியலையேங்கிற வேதனையில தான் இவங்க ஊரை விட்டே போறாங்க.
நவீன், நிஷா,
Daddy, daddy, daddy.
வாங்க, எப்படி வாங்க சொல்றேன்ல, வாங்க.
அஞ்சலி, அஞ்சலி,
வாடா, இப்படி வா, போங்க, போடா, உள்ள போங்க.
அஞ்சலி, அஞ்சலி,
என் பேர் சொல்லாதீங்க. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. நானும் என் குழந்தைங்களும் நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இனிமே இந்த வீட்டு பக்கமே வராதீங்க. முடிஞ்ச உடனே ஒண்ணு பண்ணுங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் விவாகரத்து பண்ணிடுங்க, பண்ணிடுங்க. அண்ணா, என்ன பத்தி மட்டுமே குறை சொல்றீங்களே, அவர் லேட்டா வர்றத பத்தி சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அம்மா, போலீஸ் உத்தியோகம்னா அப்படிதாம்மா இருக்கும்.
ம்,
இருக்கணும்னு சட்டமா என்ன?
கல்யாணத்துக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கு வர சொன்னா அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து காத்துட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதாக்கும்.
யாரு ஒவ்வொரு ஒரு ட்ரைனிங் சென்டருக்கும் தேடி வந்து நீ என் பின்னாடி சுத்தின தெரியாதாக்கும்?
நான் சுத்தினேன்.
நானா சுத்துனேன்?
பின்ன நானா சுத்தினேன்?
அப்போ நானா சுத்துறேன்?
அப்ப நானா சுத்தினேன்?
பின்ன உன் பின்னாடி நான் தான் சுத்துறேன்.
இல்ல இல்ல, நான் தான் உங்க பின்னாடி சுத்தினதா வச்சுக்கோங்க.